வணக்கம். இப்போ நமக்கு வந்து ஆரோக்கியமான முறையில் கிறிஸ்மஸுக்கு ஒரு healthy vegan Christmas cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிகப்பு அவல் ஒரு கைப்பிடி, தேங்காய் ஒரு மூடி, அதாவது அரை தேங்காய், கரும்பு சர்க்கரை ஒரு ஸ்பூன். இதற்கு மாற்றாக கருப்பட்டி அல்லது மண்டை வெல்லம் பயன்படுத்தலாம். இந்த மூணு வந்து பேசிக் அடிப்படை பொருட்கள். அதுக்கு மேலே வந்து நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறது நம்மளோட விருப்பம், அதெல்லாம் சொல்லிடுறேன் நான். உலர் திராட்சை ஒரு டேபிள் ஸ்பூன், பேரீச்சை நாலு மிகவும் பொடியாக நறுக்கியது, உலர் அத்திப்பழம் நாலு மிகவும் பொடியாக நறுக்கியது, ஏலக்காய் ஒன்று, பாதாம் தூள் ஒன்று இரண்டாக பொடித்தது ஒரு ஐந்திலிருந்து பத்து பாதாம், இல்லாட்டி நல்லா பொடித்த பாதாம் தூள் ஒரு ஸ்பூன். அதே மாதிரி முந்திரியும் ஒன்று இரண்டாக பொடித்தது ஐந்திலிருந்து பத்து முந்திரி, இல்லாட்டி நன்றாக பொடித்த முந்திரி தூள் வந்து ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சோன்னா நமக்கு கேக்குக்கு வேண்டிய கலவை ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம க்ரியேட்டிவிட்டி கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயாரிச்சுக்கலாம். நம்ம உருண்டையாக பிடிச்சோன்னா இது லட்டாயிரும். அப்புறம் பாருங்கள், நம்ம குழம்பு வைக்கிற சின்ன குழிக்கரண்டியில் அதே கலவையை வந்து வச்சு நல்லா அழுத்தி விட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் தட்டியிருக்கேன். அது வந்து நல்லா புட்டு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடியில் அதே கலவையை அழுத்தி நல்லா அழுத்தின பிறகு அதை வந்து ஒரு தட்டில் தட்டி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பொரியல் டப்பா, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற பொரியல் டப்பா இருக்கும்ல, சின்ன டப்பா, அந்த டப்பாவில் போட்டு அழுத்தி அதுக்கப்புறமா அதை தட்டியிருக்கேன். கேக் ரெடி ஆயிடுச்சு நமக்கு, vegan Christmas cake. குழந்தைகளுக்கு வந்து விருப்பமாக நம்ம வந்து பல்வேறு உருவங்களில் வந்து இந்த ருசியான கலவையை செஞ்சு கொடுத்தோன்னா இந்த கலவையுமே நல்லா ருசியாக இருக்கும். பல்வேறு உருவங்களை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது வந்து குழந்தைகள் வந்து மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கலவை சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். கிறிஸ்மஸை வந்து இயற்கை வீகன் கிறிஸ்மஸ் கேக்குடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். Happy happy Christmas, merry merry Christmas.